என் அன்பு பிள்ளையே, எனக்கு மட்டும் ஏன் எதுவுமே சரியாக அமையவில்லை? என் வாழ்க்கை எப்பொழுது சிறப்பாக அமையும் என்ற எண்ணத்தை முதலில் விடு. உனக்கு கிடைத்த வாழ்க்கையை எண்ணி மகிழ்ச்சி கொள் குழந்தையே. ஏனெனில் உனக்கு சாதாரணமாக தோன்றும் வாழ்க்கையானது பலருக்கு கனவாகவே இருக்கின்றது. வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் கோபத்தை குறைத்துக் கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு, ஒரு வீட்டின் அடுப்படிக்குள் பாம்பு தெரியாமல் சென்று விட்டது. உள்ளே உள்ள பாத்திரங்கள் மேல் மெல்ல ஊர்ந்து போகும்போது ஏதோ ஒரு கூர்மையான பொருளால் அதனுடைய உடலில் சிறு காயம் ஏற்பட்டது. உடனே கோபத்தோடு அங்கு இருந்த ஒரு கூரான பொருளை கடிக்க முயன்றது. அது கத்தி. இப்போது கத்தி அறுத்ததால் அதன் வாய்ப்பகுதியில் ரத்தம் வர ஆரம்பித்தது. பாம்பிற்கு கோபம் தலைக்கேறி அந்த கத்தியை சுற்றி வளைத்து கொல்லும் நோக்கத்தோடு சுற்றி இருக்க ஆரம்பித்தது. தன் பலம் முழுவதையும் சேர்த்து கடைசியில் என்ன ஆயிற்று? முழு உடலும் கத்தியால் வெட்டப்பட்டு காயமாகி ரத்தம் கொட்ட ஆரம்பித்தது. என்ன நடக்கின்றது என்று புரிந்து கொள்வதற்கு முன்பே அந்த பாம்பு தனது செயலாலேயே உடல் துண்டாக்கப்பட்டு இறந்து போனது. இதே போலத்தான் நாம் நமது வாழ்க்கையிலும் மற்றவர்களிடம் தேவையில்லாத வார்த்தைகளை உபயோகப்படுத்தி விடுகின்றோம். அதன் வீரியம் நம்மையே தாக்கும் போது நாம் செய்த தவறு என்னவென்பதை உணர்ந்து விலகிப் போகாமல் கடினமான வார்த்தைகளை பிரயோகிக்க ஆரம்பித்து அதன் விளைவாக நமது மன நிம்மதியை இழந்து தேவையற்ற கோபம், பதட்டம், மன அழுத்தம் இவற்றால் உள்ளத்தையும் உடல் நலத்தையும் கெடுத்துக் கொண்டு நம்மையே நாம் இழந்து விடுகின்றோம். எனவே தேவையற்ற கோபத்தை விடு. நீ இன்பமாய் வாழ்வாய். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருப்பேன். யார் கைவிட்ட போதும் என் குழந்தையாகிய உன்னை நான் என்றுமே கைவிட மாட்டேன் தங்கமே. கலங்காதே, நீ என் பொறுப்பு. ஏமாற்றமான சூழ்நிலைகளை அனுபவமாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே தவிர வருத்தப்பட்டு கொண்டே இருந்தால் எதுவுமே மாறாது குழந்தையே. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடும் சகிப்பு தன்மையோடும் சுறுசுறுப்பான மனதோடும் உன் கடமைகளை நீ செய். உன்னுடைய காரியம் நிச்சயமாக கைகூடும். யாருடைய கிண்டலும் கேலியும் நிந்தையும் வதைப்பும் சுடு சொல்லையும் கண்டு கொள்ளாதே. கர்மாவின் படிக்கட்டில் இன்று நீ, நாளை அவர்கள். அவர்கள் நலனுக்காக பிரார்த்தனைகளை செய்துவிட்டு நகரு. மீதியை அவனின் வல்ல கர்மாவே செய்யும். உன் கர்மம் குறைக்க இதுவும் ஓர் வழி.
நீ எனக்காக காத்திருக்கும் ஒவ்வொரு நொடியும் மிக அற்புதமானவை என்று இப்போது நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? இனி நான் என் வேலையை உனக்காக விரைந்து முடிக்கப் போகின்றேன். உன் காத்திருப்பிற்கான பரிசை நீ பெறப்போகின்றாய். வாழ்வில் நடைபெறுவது எல்லாம் உனக்கு எதிராகத்தான் இருக்கின்றது. அதற்காக கவலைப்படாதே. அனைவருக்கும் இது போன்று நடப்பது இயல்புதான். இவையெல்லாம் இன்னும் சில காலங்களில் முடிவுறும். உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். கலங்காதே. நான் என்றும் உனக்கு துணையிருப்பேன். வாழ்க்கையில் அமைதியை கடைப்பிடி. இன்பம் துன்பம் இரண்டிலும் அமைதியை கடைபிடித்தால் வாழ்க்கையில் பல வெற்றியை பெறுவார். அமைதி பேரமைதியை நோக்கி கொண்டு செல்லும். பல பிரச்சனைகளுக்கு அமைதியே சிறந்த மருந்தாக இருக்கும். அவமானப்பட்டாலும் நீ முயன்று தோற்றால் அதுவும் வெற்றித்தான் குழந்தையே. உன்னை ஏசுபவர்கள் என்றோ ஒரு நாள் உன்னை பற்றி பேசுவார்கள். நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்காக நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். எனது கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்கப் போகின்றது. கேட்டது கிடைத்திடும், நினைத்தது நடந்திடும். என்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிகளும் உன் முயற்சியின் வெற்றி படிகளாக மாறும். உனக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது தங்கமே. அதை நடத்தி வைக்கவே நான் உன் வீட்டில் வந்துள்ளேன். உனக்கு நல்லது விரைவில் நடந்தே தீரும். என் ஆசிர்வாதம், உத்தரவு, அன்பு கட்டளை மற்றும் சுபவாக்கு. உண்மையான அன்பு இருந்தால் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் எல்லாம் இருக்கத்தான் செய்யும். இவை ஏதும் இல்லையெனில் அந்த அன்பு நிச்சயம் பொய்யாகத்தான் இருக்கும். பிரிவும் நல்லது. பொய்யான உறவுகள் நம்மை விட்டு விலகி செல்லும். உண்மையான உறவுகளாக இருந்தால் கண்டிப்பாக நம்மை தேடி வரும். இருளால் இருளை விரட்ட முடியாது. ஒளியால் மட்டுமே அதை செய்ய முடியும். அதே போன்று வெறுப்பை வெறுப்பால் விரட்ட முடியாது. அன்பால் மட்டுமே அதை செய்ய முடியும். அன்பு குழந்தையே, உன் கண்ணில் எப்போது கண்ணீர் வடிந்தாலும் அதை துடைத்து உன் கஷ்டத்தை போக்க நான் வருவேன். சிந்திக்கும் போது நிதானமாக சிந்தி, செயல்படும் போது உறுதியுடன் செயல்படு, விட்டு கொடுக்கும் போது மனநிறைவுடன் விட்டுக் கொடு. நீரிலிருந்து கற்றுக்கொள். ஆழமில்லாத தண்ணீர் பரப்பிலிருந்து தான் இரைச்சல் எழும். ஆழ்கடல் எப்போதும் பேரமைதியாகவே இருக்கும். காலம் உன்னை மாற்றிட பல முயற்சிகள் எடுக்கும். தோற்றுவிடாதே. காலமே ஒரு நாள் மாறிவிடும் குழந்தையே. தன்னடக்கம் கொண்டவர்களால் தான் இந்த உலகை ஆள முடியும். அகந்தை, தற்பெருமை, ஊழல் கொண்டவர்கள் வீழ்ச்சியை எதிர்கொள்வர். அதிகாலை எழும் நபர்களின் வாழ்க்கை தோற்றதாக சரித்திரமே இல்லை குழந்தையே. அரை மனதுடன் செய்யப்படும் சேவை உயர்ந்த சேவையாகாது.
தொண்டாற்றும் போது உங்கள் முழு இதயத்தையும் மனதையும் ஆத்மாவையும் கடவுளிடம் அர்ப்பணம் செய்யுங்கள். படுத்தே இருப்பவனுக்கு பாயே பகையாகும். பேசிய திரிபவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியமாக வாழலாம், வாயை சுருட்டினால் ஆனந்தமாக வாழலாம். தவறே என்றாலும் நேர்பட கூறிவிடு. புறங்கூறுதல் நம்பிக்கை துரோகத்தின் முதற்கட்டம். வாழ்க்கையில் வரும் எல்லா புயல்களும் சீர்குலைக்க வருவதில்லை. சில நம் பாதையை சரி செய்யவும் வருகின்றது. மனிதனாக பிறக்க பாக்கியம் செய்திருக்க வேண்டும். வாழும் காலத்திற்குள் சாதிக்கும் விதத்தில் நல்ல அறிகுறியை விட்டு செல்வோம். காலங்கள் மாறினாலும் காட்சிகள் மாறினாலும் தான் கொண்ட லட்சியத்தை மட்டும் மாற்றக்கூடாது. நாம் யார் என்பதை நமது செயல்பாடுகளில் இருந்தே பிறர் தெரிந்து கொள்கின்றனர். லட்சியம் என்ற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். குழந்தையே, நீ விரும்பியதை பிறருக்கு கொடு. இதன் பொருள் என்னவென்றால், நீ பிறரிடம் எதிர்பார்க்கும் அன்பு, மரியாதை போன்றவைகளை பிறர் எதிர்பார்க்கும் முன் கொடுப்பாயானால் உனக்கானது உன்னை தேடி வரும். யாராக இருந்தாலும் சரி, அதிகமாக பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலமே. உன்னை எதிர்க்க எவரும் இல்லையெனில் உன் பலம் என்னவென்று உனக்கே தெரியாது. எதிரியை எதிரேவை, துரோகியை தூரவே, வாழ்க்கை உன்வசப்படும். உங்களை அடக்குபவர்கள் முன் சுதந்திரமாக இருங்கள். உங்களுக்கு சுதந்திரம் தருபவர்கள் முன் அடக்கமாக இருங்கள். தன்னிலை மாறும்போது குணம் மாறுபவர்களே இங்கு அதிகம். உண்மையான அன்பு என்பது மன்னித்தலும் விட்டு கொடுத்தலுமே. அன்பு காட்டப்படும் இடத்தில் அகிலமும் அடங்கிவிடும். உன்னை நேசிக்கும் இதயம் உன்னிடம் எதிர்பார்ப்பது பொன்னோ பொருளோ அல்ல, உண்மையான அன்பை மட்டுமே. உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். நீ நிச்சயம் தடைகளை தகர்த்து வெற்றியடைந்து இன்பமான வாழ்க்கையை வாழப் போகின்றாய். தெரிந்த சில விஷயங்களையும் தெரியாததை போல் காட்டிக்கொள்ளும் போது அதை பற்றி மேலும் பல விஷயங்களை நாம் அறிந்து கொள்ள வாய்ப்பிருக்கின்றது என்பதை நீ இன்னும் தெரிந்து கொள்ளாத விஷயமாக இருக்கின்றது குழந்தையே. இரண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தியை ஜாக்கிரதையாக கையாள வேண்டும். அதே மாதிரி எந்த பக்கமும் சேரக்கூடிய மனிதர்களோடு ஜாக்கிரதையாக பழக வேண்டும். பலனை எதிர்பார்க்காமல் இல்லாதவர்களுக்கு உதவி செய். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் அதற்கான பலன் உன்னை வந்தடையும். அவசரத்தில் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். அவசர முடிவு நம் அமைதியை தொலைத்துவிடும். அந்த முடிவை நினைத்து வருந்த வேண்டி இருக்கும். இறைவன் உன்னை ஏழையாக படைத்திருக்கலாம், ஆனால் உனக்கு சிந்திக்க அறிவு என்ற ஒன்றை கொடுத்திருக்கின்றான். அதுவே உன்னுடைய மூலத்தனம். அதை வைத்து வாழ்வில் முன்னேறு.
கஷ்டப்படுகின்றவனிடம் சிரிப்பு இருக்காது, சிரிக்கின்றவனிடம் கஷ்டம் இருக்காது. ஆனால் கஷ்டத்திலும் சிரிக்கின்றவனிடம் தோல்வியே இருக்காது. காலங்களும் மாற்றங்களும் மாறிக்கொண்டே தான் இருக்கும். எந்த ஒரு வெற்றியும் நிரந்தரமல்ல, எந்த ஒரு தோல்வியும் நிலையானதும் அல்ல. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவரும் நீண்ட நாள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது குழந்தையே. உன்னை படைத்த இறைவனுக்கு மட்டும் பயந்து வாழ்ந்து பார். எந்த மனிதன் முன்பும் தலைகுனிய வேண்டிய சூழ்நிலை வரவே வராது. யாரும் உனக்கு உதவவில்லை என்பது புரிகின்றது. கலங்காதே தங்கமே. உனக்கு உதவி செய்யவும் உன்னை காப்பாற்றவும் நான் உனக்கு துணையிருக்கின்றேன். நடக்கும்போது கால் வலிக்கும். சற்று அமர்ந்திருந்தால் வலி போகும். துன்பங்களை நினைத்திருந்தால் மேலும் துன்பம்தான் ஏற்படும். சற்று மனதை திசை திருப்பி விட்டால் அந்த துன்பம் மறந்து லேசாகிவிடும். எண்ணங்களை சுமப்பதும் இறக்கி வைப்பதும் நம் கையில் தான் உள்ளது குழந்தையே. எப்பொழுது உன்னை நீ நம்ப ஆரம்பிக்கின்றாயோ அந்த கணமே உன் முயற்சிகள் எல்லாமே வெற்றிகளாக மாறும். இன்றைய பொழுதை வைத்து எதையும் தீர்மானித்து விடாதே. காலமும் நேரமும் எந்நேரமும் மாறக்கூடியது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உங்களை நேசிப்பவர்களுக்கு மதிப்பு கொடுங்கள். சிரித்து கொண்டே கடந்துவிடு. உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க வைத்தவர்களையும் தான். ஒருவரை பிடிக்கவில்லை என்றால் உண்மையாக வெறுத்துவிடு. ஆனால் பொய்யாக நேசிக்காதே. அது மிகப்பெரிய துரோகம் குழந்தையே. சில அவமானங்கள் நம்மை அழ வைத்தாலும் பின்னாலே நம் வாழ்க்கை அழகாகும். பொறுத்து போகின்றவன் அழிந்திடவும் மாட்டான், பொறாமை கொள்கின்றவன் வாழ்ந்திடவும் மாட்டான். மனமே, பதற்றப்படாதே. மெல்ல மெல்லத்தான் எல்லாம் நடக்கும். தோட்டக்காரன் 100 குடம் நீர் ஊற்றினாலும் பருவம் வந்தால்தான் பழம் பழுக்கும். மரமானது இலைகளை உதிர்ப்பதால் இறந்து போவதில்லை. வேண்டாததை தவிர்த்து புதியதை தளிர்த்து மீண்டும் பயணிக்கின்றது. யாருக்காகவும் நீ மாறிக்கொண்டே இருக்காதே. உனக்காக சிந்தித்து பயணத்தை தொடங்கு. வெற்றி நிச்சயம். உன்னுடைய நெடுநாள் வேண்டுதல்கள் நிறைவேறப் போகின்றது. நம்பிக்கையோடு இரு. உனக்கு இன்று ஒரு சத்தியம் செய்கின்றேன். நீ இழந்ததை உனக்கு மீட்டுத் தருவேன். நீ நினைத்தது அப்படியே நடக்கும். திடீரென்று ஒரு வசந்த காலம் வரப்போகின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில்.